ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்று நிகழக்கூடிய தைப்பூசத்துக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மனிதர்களுக்கு முருகப்பெருமான் இஷ்ட கடவுளாகவும் காணப்படுறாரு. ஸோ பல்வேறு விதமான நாட்கள் முருகனுக்கு உகந்த நாட்களாக இருந்தாலுமே கூட இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது தாங்க. ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகளில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ எல்லா இடங்கள்லையுமே, அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகள்லையுமே சிறப்பாக கொண்டாடினாலுமே கூட குறிப்பிட்டு பழனியில் ரொம்ப ரொம்ப விமர்சையாக இந்த தைப்பூசத்தை வந்து கொண்டாடுறாங்க. சுமார் பத்து நாட்கள் இங்கு வெகு விமர்சையாக திருவிழா போலவே வந்து கொண்டாடப்படுது. தேவகுருவான பிரகஸ்பதி பூச நட்சத்திரத்திற்கு உரியவராக இருக்கார். அறிவு கடவுள் என்று அவர் போற்றப்படக்கூடியவர். அதனால பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி அமையக்கூடிய மாதம் தை மாதத்தில் வரும். அதனால இந்த நாளில் வழிபாடுகள் செய்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடணும் அப்படின்னா நம்முடைய அறிவாற்றலானது வளரும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் தைப்பூசத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தைப்பூசத்தை பற்றியான நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். மேலும் தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்கள் வழிநடுக முருகனை நினைத்து பாடியபடி வருவாங்க. இது வந்து வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த பாடல்களை தான் காவடி சிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூச தினத்தில் சிவாலயங்களில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் பிரியாத வரத்தையும் வந்து பெற முடியும். வாயு பகவானும் வர்ண பகவானும் அக்னி பகவானும் ஈசனினுடைய அதீத சக்தியை உணர்ந்த நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இறைவன் மட்டுமே இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்தப்பட்ட புண்ணியமான ஒரு நாள் தான் இந்த தைப்பூசம். இந்த நாளில் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும். இதுதான் தைப்பூசத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம். சனி பகவான் தொடாத கடவுள் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா அது முருகப்பெருமான் மட்டும்தாங்க. சனியினுடைய ஆதிக்க நட்சத்திரமா இருக்கக்கூடிய பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது ஒரு மிகப்பெரிய விழாவாகவே வந்து கொண்டாடுறாங்க. தைப்பூச தினத்துல முருகப்பெருமானுடைய அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் தரிசனம் செய்தோம் அப்படின்னா நம்முடைய சகல விதமான பாவங்களும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் இந்த நாளில் சுபகாரியங்கள் செய்தோம் அப்படின்னா தம்பதிகள் வாழ்வையில எல்லா விதமான வளங்களும் நலங்களும் வந்து கிடைக்கும்.
வேண்டியதை கொடுக்கக்கூடிய இத்திருநாளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் உங்களுடைய வேலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுபமாகவே வந்து முடிவடையும். பலருடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. ஸோ அவருக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல்கள் எல்லாம் நம்ம செய்யறது வந்து வழக்கமான ஒன்று தான். பலரும் பார்த்தீங்கன்னா இதை வந்து தொடர்ந்து வந்து செய்துட்டு இருக்காங்க. தைப்பூச விழாவிற்கு ஏன் இத்தனை சிறப்புகளானது இருக்குது? இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வரக்கூடிய முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு என்னதான் காரணம் அப்படின்றத பற்றி எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரத நாளாக இருந்தாலுமே கூட முருக வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாதுங்க. சிவ வழிபாடு செய்வதற்கும் சக்தி வழிபாடு செய்வதற்கும் குரு வழிபாட்டிற்கும் கூட உகந்த நாளாக இருக்குது. அதனால் தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களுக்கும் உரியதாக சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி திதி இணைந்து வரக்கூடிய நாளுக்கு அப்படி என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தைப்பூச நாளில் தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் தோன்றியதாக ஐதீகம் இருக்குது. மேலும் சிவபெருமான் உமாதேவியோட இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூச நாள் தாங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே உகந்தது. அவர் பூச நட்சத்திரத்துல தான் வள்ளியை மணந்து கொண்டாரு. மேலும் இந்த நாளில் முருகனுக்கு காவடி எடுப்பதும் வழக்கமானது. அகத்தியர் தந்த சிவகிரி சக்திகிரி என்ற மலைகளை காவடி போல கட்டி தூக்கி வந்தான் இடும்பன் என்ற அசுரன். அவனை தடுத்து நிறுத்தி அந்த மலைகளை ஆட்கொண்டார் முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமப்பது உன் வேலை அல்ல. இதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நீ உன் பாதையில் செல் என்பதே இந்த காவடியினுடைய தத்துவமாயிருக்கு. இதற்காகத்தான் முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடியும் வந்து எடுக்கிறாங்க. தைப்பூச நாளில் தான் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தி வேலை பெற்றதாகவும் வந்து சொல்லப்படுது. இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த தைப்பூச நாளில் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்பட இருக்கு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் கிரகமானது வக்ர பயிற்சியாக இருக்கிறது. குடும்பத்தில் டென்ஷன், அலைச்சல் உள்ளிட்டவற்றையெல்லாம் துலாம் ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களில் துலாம் ராசினர் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றியும் வேலை, திருமணம் இதை பற்றியும் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
துலாம் ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்பவே அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டாகவே வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் மாதக்கோள்கள் மற்றும் ஒரு சில கிரகங்களுடைய குறுகிய கால பெயர்ச்சிகளானது தொழில் ரீதியாகவும் குடும்பத்திலும் சின்ன சின்ன தடைகளை வந்து ஏற்ற இறக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். குறிப்பாக செவ்வாய் வக்ர பெயர்ச்சியாக இருப்பதும் குடும்பத்தில் டென்ஷன், அலைச்சல் உள்ளிட்டவற்றையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த நாளில் உங்களுக்கு நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மற்றும் சேர்க்கையினுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை தவிர பெரும்பாலானவை சாதகமாகவே வந்து நடக்க இருக்கு. மேலும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் கூட நல்லபடியாகவே முடிவடையும். நீண்ட நாட்களாக முன்னேற முடியவில்லையே என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து படிப்படியாக வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு ஏற்ற இறக்கங்களானது உங்களுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களிலே வந்து தொடர ஆரம்பிச்சிடுங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சுபகாரியங்களானது கண்டிப்பா நடக்கும். மேலும் நிறைய இடங்கள்ல ஆன்மீக பயணம் போறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட நல்ல ஒரு தீர்வுகளை காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பணிபுரியக்கூடிய இடத்துல மட்டும் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். திட்டமிட்டு ஒரு சில வேலைகளை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால் முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள் இந்த நாட்களில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நல்ல கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. வீணா அலைச்சல்கள் ஏற்படும். இல்லைன்னா அலைச்சலுக்கு உண்டான ஆதாயமோ ஊதியமோ கிடைக்காம கூட உங்களுக்கு போகலாம். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கறத போல் அது நடந்து முடியாது. நினைப்பது ஒன்று நடந்தது ஒன்று அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது மாற்றம் பெறும். ஸோ முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களோட ஆலோசித்து அதற்கு பின்னாடி எடுப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் துலாம் ராசியை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதும் புதன் இணைவதும் சின்ன சின்ன நெருக்கடிகளை வந்து போக்கறக்கூடிய அளவுக்கு திருப்தியான வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உழைப்பு ஒருபோதும் வீணா போகாது. ஸோ நல்ல வாய்ப்புகளை எல்லாம் திறம்பட பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். பிப்ரவரி மாதத்துல முதல்ல இருந்து மே மாதம் வரைக்குமே மாற்றம் காணாமல் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்களில் ஒன்று தாங்க சுக்கிர பகவான். இவர் இந்த மாதத்தில் அதுவும் குறிப்பிட்டு உங்களுக்கு ஒரு சில கிரகத்தால் மனக்கவலைகளையும் அலைச்சலையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியானதாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திற்கு தேவையான எல்லா விதமான செலவுகளையும் செய்யக்கூடிய அளவுக்கு வருமான வசதிகளானது இருக்கும். ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த நாட்களில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. மேலும் என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே கூட ஒரு சில கிரக மாற்றத்தின் மூலமாக கவனமாகவும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் இருக்கணும். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்த உடனே எல்லாமே உங்களால் சாதகமாக வந்து பயன்படுத்திக்க முடியாது.
இதை எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் முயற்சி செய்தாலுமே கூட உங்களுக்கு நல்லபடியாக முடியாமல் போகும். திட்டமிடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யாதீங்க. அவசரப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தைப்பூசத்துக்கு அப்புறமா நிறைய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத பற்றியும் தைப்பூசத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இது மட்டும் இல்லாமல் இது போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள் எப்போவுமே ரொம்பவே எளிமையானதாக இருக்கும். அந்த பரிகாரங்களை செய்வதாலையும் நல்ல பலன்களை உங்களால் வந்து பெற முடியும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.